ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸாக பார்த்த சிக்கன் மோமோஸ்க்கு சட்னி எப்படி செய்கிறது, மோமோஸ் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன், சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் தண்ணி ஊற்றிட்டு அதில் நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, இன்னொன்று சின்ன தக்காளி. அதை வந்து க்ராஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 15 பல் பூண்டு போட்டுக்கோங்க, உரிச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து காஞ்ச மிளகா, நான் இதில் வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகாவை கம்மி பண்ணிக்கலாம். இது இவ்வளோ போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் கம்மி ஆகிறது வரைக்கும் கொதிச்சுட்டு தோல் வந்து தக்காளிக்குள்ளது நீங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க, இல்லைனா தெறிக்கும். ஸோ ஆற விட்டுட்டு நம்ம அது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் சுகர் நான் ஆட் பண்ணுறேன். நிறைய பேர் இதில் ஒரு ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எனக்கு வினிகர் வேண்டாம், நான் அதனால் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா வினிகர் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம கொதிக்க வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். அரைச்சி வந்து நம்ம நல்லா சாஸ் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஃப்ரைடு மோமோ கூட ட்ரை பண்ணலாம். அப்புறமா வந்து பாயில்டு மோமோஸ்க்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு இந்த ஃப்ளேவர் வந்து இதில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியை நீங்கள் வந்து சாண்ட்விச்சுக்கு ஸ்ப்ரெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.